அப்போ உங்கள்கிட்ட சொல்லணும்.
ஆ.
எங்கள் ஸ்கூலில் வந்து ஓட்டாட்டு ஒன்று விற்குவாங்க. ஓ ஓட்டுனா இப்போ அரசியல்வாதிகள் ஓட்டு போடுவாங்க தானே, அந்த மாதிரி ரியல் ஓட்டு இல்லை.
ஓட்டுன்னா? ஆ.
ஸ்கூல்லே தனித்தனியாக பிரிச்சு வைக்குவாங்க. இப்போ ப்ளூனா கலர் கலராக இருக்கும். ப்ளூனா
எதுக்காக ஓட்டுது?
அது யார் வின் பண்ணுறாங்க
எதுக்கு வின் பண்ணுறது அது? கிளாஸுக்கு ஒரு லீடர் மாதிரியா?
சும்மா வைக்கிறது, யார் ஜெயிக்கிறான்னு சொல்லிட்டு.
ஆ, ஒரு ஓ, யார் இதில் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆ ஆ.
ஆ, அந்த மாதிரி வச்சுட்டு உனக்கு என்ன, ஒரு அண்ணா வந்து உனக்கு என்ன வேணுமோ த தரேன்.
ஓ, அண்ணனுக்கு யார் அது? யார் அது நிற்கிறது?
அண் எல்லா அண்ணன் அண்ணங்களும் நிற்பாங்க.
அண்ணனா எத்தனாவது படிக்கிறவங்க அவங்க?
ப பன் பத் பத்தாவது பன்னெண்டாவது பன்னெண்டு
ஆ, பதிமூணாவதா?
ஐயோ பன்னெண்டாவது.
ஆ, பெரிய அண்ணா. ஆ ஆ.
ஆ அப்படின்னா அவங்க வந்து ஓட்டு வச்சுருக்காங்க. ஒரு அண்ணா வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ சொ சொல்லுங்க நான் தரேன்னு சொல்லிட்டாங்க.
ம்
எல்லாரும் பேட்டு பாலு அந்த மாதிரிலாம் கேட்டாங்க.
ஆ ஆ
எனக்கு ஷூ டைப் ஸ்கேட்டிங் வேணும்னு சும்மா கேட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் அவங்கள அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னான், அல்ல அவங்க தர மாட்டாங்களா, போன வருஷமே தரல அப்படின்னு சொன்னாங்களா. சரி சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறது, இதுக்கு போனேங்க பிடிக்கு.
ஆ
அங்கே வந்து போயிட்டு அந்த அண்ணா இருந்தாங்க. அது நீ தான் நீ தான் ஸ்கேட்டிங் கேட்டவன், நான் மண்டே எடுத்துன்னு இன்னைக்கு இன்னைக்கு தான் சொன்னாங்க, ம நாளைக்கு மண்டே எடுத்துன்னு வரேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
எனக்கு ஆச்சரியமாக போச்சு. மண்டே அது ஷூ டைப்பு, நிஜமா ஷூ டைப் எடுத்துன்னு வந்து வரேன் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ ஆ
நிஜமா வேணாங்க, நான் போய் சொல்லாதாங்க, நிஜமா சொன்னா சொன்னா நிஜமா நான் வச்சுக்கிறேன், நான் வாங்கிட்டேன், அதில் இந்த மண்டே எடுத்துன்னு வந்து தரேன் காலையில்.
ஆ ஆ. என்னைக்கு அந்த ஓட்டு என்னைக்கு போடுறது?
அது டைரியில் இருக்குங்க என்னைக்குன்னு.
ஆ, இன்னும் ஓட்டு வரல.
ஆ ஓட்டு போட்டாங்க, ரிசல்ட்டாக வந்துச்சு.
யாருக்கு கொடுத்த? யாருக்கு? அவனுக்கு தான் போட்டியா?
மொத்தமாக போட்டேன்.
யாருக்கு போட்டேன்? இல்லை, இப்போ அவன் அந்த ஷூ வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேனே, அவனுக்கு போட்டியா வேற யாருக்குண்ணா போட்டியா?
அவங்க தான் போட்டேன்னு நினைக்கிறேன், அவங்கள்ட்ட போட்டேன்.
ஆ, அவன் கலரை வச்சு போட சொன்னாங்களா? அவங்களுக்கு என்ன கலர் அப்படின்னு சொன்னாங்களா?
ஆ எனக்கு ப்ளூனா அந்த ப்ளூவில் போய் உக்காந்து அது அது உனக்கு யாருக்கு ஓட்டு போட சொல்லிட்டு கம்ப்யூட்டர் ஓட்டு போடணும்.
ம்.
அந்த மாதிரி ஓட்டு போட்டாங்க.
அது என்னத்துக்கு போட்டாங்கன்னு தெரியல.
அது சும்மா தான் வைக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆனால் அவங்க வந்து உனக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுக்குறேன், எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொன்னாங்களா?
ஆ
அது சரி. ஆனால் காசு கொடுக்குறேன்னு சொன்னால் இல்லை எது ஒன்று கொடுக்குறேன்னாலையும் யாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடாது.
அதுக்கு இல்லை, அவங்க வாங்கலையாம், அவங்களே வச்சுருந்தாங்களாம்.
ஆ ஆ ஆ
வேஸ்ட்டாக இருந்துச்சா, புதுசேவான் வேஸ்ட்டாக இருந்துச்சான்.
ஆ. வேஸ்ட்டாக கூட கீட்டோம்.
ஆ
ஆனால் ரூல்ஸ் பிரகாரம் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறாங்க, ஓட்டு போட சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எது ஒன்று காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் போடக்கூடாது.
ம் ஆ
நான் உங்களுக்கு நல்லா படிக்க படிப்பு சொல்லி கொடுக்குறேன்.
அப்படின்னு சொன்னாங்க. இல்லை என்ன லைப்ரரி கிளாஸு அந்த மாதிரி கேளுங்க அப்படின்னு கேளுங்க.
ஆ, படிப்பு சொ ஆ ஆ
இதா அப்படின்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஓட் போடணும். ஆனால் ஷூ வாங்கி கொடுக்குறேன், பேட் வாங்கி கொடுக்குறேன், இந்த மாதிரி ஒரு திங்ஸை கொடுத்து நம்மக்கிட்ட கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது.
ம். சரி.
இப்போ வந்து நீ கடைசியாக இதுதான் அரசியலுக்கு வரும்போதும் அரசியல் இல்லை, அவ அப்போவும் போடணும், ஓட்டு போடு.
அரிசிலா?
பெரியனா என்ன மாதிரி பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா ஓட்டு போடணும்.
ஆ.
அப்போவும் காசு கொடுக்கு காசு கொடுக்குறேன் எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவாங்க. அது தப்பு.
ம்.
நீ இப்போ இருந்தே அதை கற்றுக்கணும். ஓட்டில் எது ஒன்று கொடுக்குறான்னு சொன்னால் அவங்களுக்கு ஓட் பண்ணக்கூடாது. அவங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் ஒரு திருடன் வந்தானாம்.
ம். ம். ஆ.
கதை ஒன்று கேளு. ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே திருட வரான். காம்பவுண்டு ஏறி குதிச்சிட்டான். எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு உள்ளே வந்துட்டான். நாய் பார்த்துருச்சு. அவங்க நாய் யார் ஆக்கமா இப்படி வரானே அப்படின்னு யோசனை பண்ணின்னு பார்த்துனே இருக்குது.
ம்.
இவன் நாயை பார்த்துட்டான். நாயை பார்த்ததே இது நாய் பார்க்குதே கடிச்சு விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்லேருந்து ஒரு பிஸ்கெட் எடுத்து போட்டானான். ஓ இவன் திருடனான்டா அப்படின்னு சொல்லிட்டு கடிச்சு பிடிச்சான். அப்போ அந்த வீட்டுக்காராக இருந்திருந்தால் சொந்தக்காரா, ஒரு வேளை வீட்டுக்கு சொந்தக்காரனாக இருப்போமோ அப்படின்லாம் யோசனை பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்துச்சு. இவன் பிஸ்கெட் கொடுத்தோடனே இவன் திருடனான்னு சொல்லிட்டு கடிச்சு முடிக்கி பிடிச்சான். அப்படின்னா அவன் உள்ளே வர்றதுக்காக அவன் பிஸ்கெட்டும் கொடுப்பான், காசும் கொடுப்பான், ஷூவும் கொடுப்பான். ஆனால் அவன் நல்லது பண்ண மாட்டான், தப்பானவன்னு அர்த்தம். அதனால் அவன் அதுவே எதுவும் பண்ணாமல் அதுக்கிட்ட விளையாடிட்டு வீட்டுக்குள்ளே போயிருந்தானா ஓ நம்ம சொந்தக்கார நாட்டுக்குன்னு நினச்சிருப்பான். அதே காசு கொடுக்குறேன்னு சொன்னோடனே அவன் தப்பானவன்னு கண்டுபிடிச்சிருச்சு நாய். நாய்க்கு இருக்கிற அறிவும் மனுஷங்களுக்கு இருக்கணும். ஓட்டு போடுறதா இருந்தால் காசு வாங்கின்னு ஓட்டு போடக்கூடாது. இதுதான் நான் கற்றுக்கினது.
காசு.
காசும் பொருள் எதுவுமே வாங்கக்கூடாது. ஓகே.
லைப்ரரியும் தந்தாங்க.
ஆ லைப்ரரி வச்சு கொடுக்குறான், இல்லை படிப்பு சொல்லி கொடுக்குறான், உனக்கு விளையாட்டு சொல்லி கொடுக்குறான், அதெல்லாம் சொன்னால் செய்யலாம். நம்ம பொருளாக யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாது. அப்படி வேணும்னா நீ சம்பாரித்து வாங்க, இல்லைன்னா அப்பா அம்மா கிட்ட கேட்கணும். இது ரெண்டை தவிர்த்து வேறு எதுவும் பண்ணக்கூடாது. ஓகே, சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
ம்.